siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு மனோஜ் கடைக்கு ரெண்டு பேர் வராங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து கேஷை கொடுத்து பொருள் வாங்கிட்டு போனாங்களான்னு கேட்க, உடனே மனோஜ் நீங்க அவங்க சொல்லிதான் வந்தீங்களா, உங்களுக்கு பல்கா வேணுமான்னு கேட்க, வந்தவங்க அந்த கேஷை எடுத்து வைங்க, நாங்க விஜிலன்ஸ் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கோம்னு ஐடியா காட்டுறாங்க. உன்கிட்ட இருக்கிறது கள்ள நோட்டு, வந்தவங்க உன்கிட்ட பொருளை வாங்கிட்டு கள்ள நோட்டு கொடுத்து போயிருக்காங்க, அவங்கள நாங்க புடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிட்டோம், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உன் பொருளை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு போறாங்க. மனோஜும் பொருளை வாங்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. இன்ஸ்பெக்டர் கிட்ட மனோஜ் சொல்ல, இன்ஸ்பெக்டர் உன் கடைக்கு வந்து பொருளை வாங்கினவங்களும் விஜிலன்ஸ்னு வந்து கேஷை கொண்டு போனதும் ஒரே டீம் தான், அவங்கள தான் நாங்க தேடிட்டு இருக்கோம், படிச்ச முட்டாளா இருக்கேன்னு இன்ஸ்பெக்டர் திட்டுறாரு. தான் ஏமாந்ததே அப்போதான் மனோஜுக்கு தெரிய வருது. அண்ட் விஜயா கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்றாரு. உடனே இதை கேட்ட விஜயா மனோஜ நீ முட்டாளாடான்னு போட்டு அடிக்கிறாங்க. உடனே விஜயா கிட்ட ரோஹிணி வருவா, தெரிஞ்ச என்னை மதிக்க மாட்டான்னு நாலு லட்சம் பணம் கேட்கிறாரு. விஜயா என்கிட்ட இல்லைன்னு சொல்ல, மீனோட நகை தான் இருக்குன்னு சொல்லி அந்த நகையை விஜயா யாருக்கும் தெரியாம கொண்டு போய் மனோஜ் கிட்ட அடகு வைக்க கொடுக்குறாங்க. மனோஜும் அந்த நகையை அடகு வைக்காம நகையை வித்துறாரு. நாலு லட்சம் வாங்கிட்டு வந்த ரோஹிணி கிட்ட நமக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்குன்னு சொல்லி கொடுக்குறாரு. இதனால ரோஹிணி முத்து கிட்ட நோஸ் கட் பண்ற மாதிரி சொல்லணும்னு வந்து சொல்றாங்க. ஃபேமிலியில எல்லாருமே பாராட்டுறாங்க. விஜயா மட்டும் மனோஜை முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. ரோஹிணி ஒரு லட்சம் ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கு, இந்தாங்கத்த உங்க பங்குன்னு கொஞ்சம் பணத்தை ஷேர்னு கொடுக்குறாங்க. அண்ட் பாட்டியோட பிறந்தநாளுக்காக ரட்டவடி செயினை கிஃப்டா கொடுக்கறதுக்காக மீனா அத்தை கிட்ட இருக்கிற நகையை வாங்கி பாட்டிக்காக நகை வாங்கி கொடுத்தலான்னு சொல்றாங்க. முத்து அவங்க அப்பா கிட்ட மீனா நகையை வச்சு பாட்டிக்கு செயின் வாங்கலான்னு சொல்ல இதை மனோஜும் கேட்டுக்கிறாரு. இதை விஜயாட்ட போய் சொல்ல விஜயாவும் ஷாக் ஆகுறாங்க. சரி பணத்தை புரட்டி நகையை மீட்டலான்னு சொல்ல உடனே மனோஜ் நான் நகையை வித்துட்டேமான்னு சொல்ல விஜயா மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. நான் ஏன் நகையை கொடுக்குறேன், நீ அந்த நகையை கொண்டு வான்னு மனோஜ் கிட்ட சொல்றாங்க. நகையை வாங்கிட்டு வந்து மனோஜும் விஜயா கிட்ட கொடுக்குறாரு. விஜயா நகைய முத்து கிட்ட இந்த உன் நகைன்னு கொடுக்குறாங்க. அண்ட் விஜயா கொடுத்த நகையை கொண்டு போய் நகை கடையில மாத்தும் போதுதான் தெரிய வருது கொண்டு வந்த நகை போலிங்கிறது. இதனால முத்துவும் மீனாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுதான் இனி இரண்டு மணி நேரம் எபிசோட வரப்போகுது.